இந்த தமிழ் சினிமாவை பொறுத்தவரையில் ரஜினி, கமல், தல, தளபதி அதை வந்து நம்மளால் பிரிக்கவே முடியாது. எப்போவுமே அவங்களுக்குள்ள ஒரு சண்டை, ஒரு அன்பு இருந்துக்கிட்டே இருக்கும். யார் சிறந்த நடிகர்கள், தலையா தளபதியா, அஜித்குமாரா விஜயா அப்படிங்கிறது எப்பவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். அது இப்போது கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஆனால் ரசிகர்களுக்கு விஜயை பற்றி அஜித்குமார் பேசுவதும் அஜித்குமாரை பற்றி விஜய் பேசுவதும் ரசிகர்கள் எப்பவுமே எதிர்பார்க்கிற ஒரு விஷயமா இருந்துக்கிட்டே இருக்கு. அந்த மாதிரி ஒரு சம்பவம் தான் இப்போ நடந்திருக்கு. கரூரில் விஜயின் தமிழக வெற்றி கழகம் சார்பாக கடந்த செப்டம்பர் 27ஆம் தேதி நடந்த பரப்புரை கூட்டம், இதில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் குழந்தைகள் 10 பேர் உள்பட மொத்தம் 41 பேர் உயிரிழந்திருந்தாங்க. இந்த விஷயம் உலக அளவில் பரபரப்பாக பேசப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பாக உச்ச நீதிமன்றத்தின் உத்தரவின்படி சிபிஐ விசாரணை நடத்தி வராங்க. உயிரிழந்தோர் குடும்பத்திற்கு தவெக சார்பில் 20 லட்சம் நிவாரணம் வழங்கிய விஜய் அண்மையில் அவர்களை சென்னை வரவழைத்து ஆறுதலும் கூறி அனுப்பியிருந்தார். இந்நிலையில நடிகர் அஜித்குமார் இந்த கரூர் சம்பவத்தை பற்றி மனம் திறந்து பேசியிருக்காரு. அவர் சொல்வதாவது, நான் யாரையுமே குறை சொல்ல விரும்பலை. கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்திற்கு ஒருவர் மட்டுமே பொறுப்பல்ல. அதாவது எல்லாருமே விஜய் தான் இதற்கு பொறுப்பாக வேண்டும், அவர் தான் இதுக்கு பொறுப்பு கூற வேண்டும் அப்படின்னு சொல்லி பலதரப்பட்டவர் விமர்சிக்கிட்டு இருக்க இந்த நேரத்தில் அவர் மட்டும் பொறுப்பு இல்லை அப்படின்னு அஜித்குமார் சொல்லியிருக்காரு. நாம் அனைவரும் இதற்கு பொறுப்பு கூற வேண்டும், ஊடகங்களுக்கு அதில் முக்கிய பங்கு உண்டு அப்படிங்கிற விஷயத்தையும் அவர் சுட்டி காட்டியிருக்காரு. கூட்டம் திரட்டுவதை பெரிய விஷயமாக்குவதை நிறுத்த வேண்டும். கிரிக்கெட்டில் கூட்டம் கூடினால் இப்படி நடப்பதில்லையே. தியேட்டரில் முதல் நாள் முதல் காட்சி பிரபலங்கள் கலந்து கொள்ளும் நிகழ்வுகளில் மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது? இது நம் திரையுலகை உலக அளவில் தவறாக காட்டுகிறது அப்படிங்கிற விஷயத்தையும் கேட்டிருக்காரு. எல்லா இடத்துலையும் கூட்டம் கூடுது, அது எப்படிங்க நடிகர்கள் நடிகைகளை சந்திக்க போக மட்டும் இப்படியான கூட்ட நெரிசல் ஏற்படுது அப்படிங்கிற மாதிரி தல அஜித் பேசியிருக்காரு. ரசிகர்களின் அன்புக்காகவே நடிகர்களான நாங்கள் உழைக்கிறோம், ஆனால் உயிரை பணயம் வைத்து அன்பு காட்ட வேண்டாம் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருக்காரு. அன்பு காட்ட வேற வழிகள் உண்டு. முதல் நாள் முதல் காட்சி கலாச்சாரத்தை நாம் ஆதரிக்க கூடாது, ஊடகங்களும் பொறுப்புடன் இருக்க வேண்டும் அப்படிங்கிற விஷயத்த அஜித்குமார் சொல்லியிருக்காரு. இது தளபதி ரசிகர்கள் பலவாறு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. தளபதிக்கு ஆதரவாக பேசிய தலை அப்படின்னு சொல்லி சமூக வலைத்தளங்கள்ல இந்த விஷயம் வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. ஊடகங்கள் மீது தல அஜித்குமார் பல குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்காரு. அதே மாதிரி இந்த படம் வெளியான உடனே ரசிகர்கள் திரையரங்கில் போய் பார்க்கறத தவிர்க்க வேண்டும் அப்படின்னு பல விஷயங்களை நம்ம தல அஜித்குமார் சொல்லியிருக்காரு. இந்த விஷயம் இப்போ சமூக வலைத்தளங்களில் வைரலான ஒரு விஷயமா மாறி இருக்கு. இதை பற்றிய உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. ஒவ்வொரு மாதமும் ரசிகர்களின் விருப்பத்திற்கேற்ப படங்கள் வெளியாகி வருகின்றன. அந்த வகையில் அக்டோபர் மாதம் இட்லி கடை, காந்தாரா சாப்டர் 1, டியூட், பைசன், ஆரியன், ஆண் பாவம் பொல்லாதது, தடை அதை உடை, தேசிய தலைவர் ராம், அப்துல்லா, ஆண்டனி, மெசஞ்சர், பரிசு உள்ளிட்ட பல படங்கள் வெளியாகின. இந்நிலையில் தமிழ் சினிமாவில் அக்டோபர் மாதத்தில் தமிழகத்தில் மட்டும் 200 கோடி ரூபாவை தாண்டி வசூலித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது இட்லி கடை, காந்தாரா சாப்டர் 1, டியூட், பைசன் ஆகிய 4 படங்கள் மட்டுமே இணைந்து இந்த வசூல் சாதனை படைத்துள்ளதாக சொல்றாங்க. இட்லி கடை தனுஷ் இயக்கி நடித்த படம் இட்லி கடை. இப்படத்தில் நித்யா மேனன், ஷாலினி பாண்டே, அருண் விஜய், சத்யராஜ், ராஜ்கிரண் உள்ளிட்டோர் நடித்துள்ளனர். இப்படம் ரசிகர்களுக்கிடையே நல்ல வரவேற்பு பெற்றிருக்கு, வசூலும் குவித்து வருகிறது. அடுத்து காந்தாரா சாப்டர் 1. பலதரப்பு மக்களால் ரசிக்கப்படும் காந்தாரா சாப்டர் 1 வசூலில் சாதனை படைத்து வருகிறது. படத்திற்கு கிடைத்த வரவேற்பை தொடர்ந்து இப்படத்தின் ஆங்கில வேர்ஷன் நேற்று வெளியானது. நிறைய பேர் காந்தாரா சாப்டர் 1 திரைப்படத்தை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. பிரதீப் ரங்கநாதனோட டியூட் திரைப்படம் இது. பல எதிர்பார்ப்போடு இந்த திரைப்படம் வெளியாகியது. ஆனால் பல சர்ச்சைகளையும் சந்தித்து இந்த திரைப்படம் இப்போ வெற்றிகரமாக ஓடிக்கிட்டு இருக்கு. பைசன் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் துருவ் விக்ரம் நடிப்பில் வெளியான படம் பைசன். இப்படம் ரசிகர்களுக்கிடையே நல்ல வரவேற்பு பெற்று மேலும் வசூல் குவித்து வருகிறது. நம்மளுடைய துருவ் விக்ரம் அவருடைய நடிப்பு பலரால பாராட்டப்பட்டுக்கிட்டு இருக்கு. ரொம்ப மெனக்கட்டிருக்காரு நம்மளுடைய துருவ் விக்ரம். அதாவது நம்ம ஷியான் விக்ரம் எப்படி ஒரு படத்துக்கு மெனக்கடுவாரோ அதே மாதிரி நம்ம துருவ் விக்ரமும் மெனக்கட்டிருக்கிறது பாராட்டக்கூடியதாக இருக்கு. இன்னும் 20 வருடத்திற்கு துருவ் விக்ரம் ஒரு சிறந்த நடிகராக இருப்பார் அப்படின்னு பல பேர் பலவாறு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை பற்றிய உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க.